பாவம், அவர் அனுபவமே இல்லாதவர். முதல்ல வீட்டிலேருந்து வெளியே வரணும். Trisha இருந்து முதல்ல வெளியே வந்தால் தான் முதல்ல எல்லாமே நடக்க முடியும். ஒரு களத்தில் ஒரு கவுன்சிலர் கூட இல்லாதவன், அதாவது கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போக முடியுமா? இதுதான் விஜய்க்கு பதில்.
vijay ஒரு குற்றச்சாட்டு என்ன வச்சிருந்தாருன்னா, எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் ஆரம்பிச்ச அதிமுக தான் எடப்பாடி வச்சிருக்காரு, அதே போல அண்ணா ஆரம்பிச்ச திமுக தான் எம் இவர் சரி திமுக வச்சிருக்காரு, இவர் சரி ஸ்டாலின் வச்சிருக்காரு. என்னை போல தனிச்சையா அரசியல் கட்சி ஆரம்பிச்சு அவங்களால வந்து தேர்தலில் போட்டியிட முடியுமான்னு சொல்லிட்டு சவால் விட்டுருக்காரு சார் vijay.
பாவம், அவர் அனுபவமே இல்லாதவர். முதல்ல வீட்டிலேருந்து வெளியே வரணும். Trisha இருந்து முதல்ல வெளியே வந்தால் தான் முதல்ல எல்லாமே நடக்க முடியும். இது ஒரு இவர் அதாவது குடும்பத்தோடு நல்ல உறவு வைக்கணும், நல்ல தலைவர்கள் வழி நடத்தின இயக்கத்தை நல்ல முறையில் சொல்லணும். முதல்ல இதில் இருந்து வெளி வரணும். முதல்ல வீட்டிலேருந்து வெளி வந்தால் தான் முடியும்.
சார் மீண்டும் மீண்டும் பதிவு பண்றாரு. ஆஹ் vijay வந்து அதான் விஜய்க்கு திமுக தான் போட்டி, மத்தவங்க எல்லாம் மக்களால் டெலிட் செய்யப்பட்டவங்க,
இந்த விஷயத்துல கூட களத்துல வந்து திமுக மட்டும்தான் இருக்கு, அதனால நாங்க திமுக மட்டும்தான் பேசுவோம்.
முப்பது
இதுதான் சட்டமன்ற சட்டமன்ற தொகுதிக்கான எலெக்ஷனு.
மத்தவங்க எல்லாமே மக்களால் நிராகரிக்கப்பட்டவங்க சொல்றாரு சார்.
அதனால
நான் இல்லை நான் சொல்கிறேன், ஒரு களத்தில் ஒரு கவுன்சிலர் கூட இல்லாதவன், அதாவது கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போக முடியுமா? இதுதான் விஜய்க்கு பதில்.
முப்பது சதவீதம்
கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போக முடியுமா? ஒரு காலம் முடியாது. பார்க்கலாம்
சார், நான் நான் மக்களை சந்தி
முப்பது சதவீதம் வாக்கு ரெண்டு வருஷத்துல வந்துருச்சு எனக்கு அப்படின்றத சொல்றாரு.
சார், அனுபவத்தில் பார்க்கணும்.
தேர்தல் சந்திக்க
உங்களுக்கு சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். உங்களுக்கு இதெல்லாம் எப்படி சார் முப்பத்தி ரெண்டு சதவீதம் வாக்கு இருக்குன்னு தான் ஒரு நடிகர்னால சொல்ல முடியுமா? முதல்ல குடும்பத்திலிருந்து வீட்டிலேருந்து வெளியே வரணும் சார். குடும்பத்திலிருந்து குடும்பஸ்தான் வந்து ஒரு கட்சி நடத்தணும் சார் முதல்ல.
சார், அவர் என்ன அரித்தமெட்டிக்கலா அவங்க சொல்றாங்கன்னா, அவர் கட்சி ஆரம்பிச்சவொடனே
சார் போட்டி இங்கே பாருங்கள், நான் அவரை பற்றிலாம் பேசுறேன், ஏன்னா அவர் ஆளே கிடையாது எனக்கு.
அவ்வளோ பெரிய கூட்டமாக இருக்குது சார்.
கூட்டம் இருந்தால் என்ன சார், ஓட்டு வேண்டாமா சார்? விஜயகாந்த் கூடாத கூட்டமா? ஓட்டு வேண்டாமா
இல்லை சார், அவங்க வைக்கக்கூடிய சார் இல்லை சார் அவங்க
அதோடைய நம்பிக்கை தான் இவர் முதல்வர்.
சார்?
வைக்க சார் அவங்க
நம்பிக்கையில் நானும் என்ன நானும் இப்போ அங்கே பாருங்க, நானும் அனுமார் ஆஞ்சநேயர் மாதிரி இந்த மலையை தாண்டுவேன்னு சொல்லலாம். நம்பிக்கை தான். முடியுமா சார்? அது
எம்எல்ஏ சீட்டு கூட வெல்ல மாட்டார்னு சொல்கிறீங்க vijay.
ஒரு சீட்டு கூட ஜெயிக்க முடியாது.
சார் அவங்க வைக்கக்கூடிய சார் ஒரே ஒரு கேள்வி சார்.
நாளைக்கு நாளைக்கு அமித்ஷா அவர்கள் வர்றாங்க. அமித்ஷா வர்ற பொழுது கூட்டணி கட்சி தலைவர்களை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி திட்டமிடல் இருக்கு இல்ல முழுக்க முழுக்க பாஜக நிகழ்வு
இல்லை இல்லை, அவர் வந்து திருச்சி வந்துட்டு அங்கே கொழும்பு சாரி புதுச்சேரிக்கு போகிறாங்க. அதுக்கு பிறகு திருச்சி வந்து போகிறாங்க. அவ்வளோ.
சார், புது புது
சார் சார்
கட்சி நிர்வாகிகளோட ஆலோசனை இருக்கா சார்?
திட்டங்கள்லாம் உருவாக்கிட்டு வராரு, நிறைவேற்றிட்டு வராரு முதல்வர். அதை எப்படி பார்க்குறீங்க? திடீர்னு வீடியோவில் வராரு, காட்சிகள் வராரு, News J.
நீங்கள் எந்த நீங்கள் எந்த டிவி? News J.
ஆமாம், இந்த மாதிரி வந்துட்டு இல்லை, திடீர்னு வந்துட்டு இருக்காரு.
நீங்களே எப்படி சொன்னால் எப்படி எப்படி என்ன திட்டம் சொல்லுங்கள்
ஒவ்வொரு திட்டத்தை, பழைய திட்டங்கள், இப்போ வர திட்டங்கள் எல்லாமே.
சார்? பழைய ஓய்வு திட்டத்தை கொடுத்துருக்காரா? தேர்தல் அறிக்கையில் சொன்னாங்க. ஓ பழைய ஓய்வு திட்டத்தை கொடுத்துருக்காரா? இல்லையே. நீங்கள் சார் ஆயிரம் ரூபா அறிவிச்சாங்களா சார் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில்? நான் என்ன சார்?
அதுதான் உங்கள் கணவர் சொல்லுங்க சொல்கிறாரு சார். உங்கள் கணவர் சொல்லுங்க வேற சொல்கிறாரு.
சார் எங்களுடைய கனவு கஞ்சா இல்லாமல் இருக்கணும்.
ஆ.
எங்களுடைய கனவு வந்து பாலியல் பெண்களை தொந்தரவு பண்ணாமல் இருக்கணும். சட்டம் ஒழுங்கு சரியாக இருக்கணும். எங்களுடைய கனவு. இதை முதல்வர் நிறைவேற்றுவாரா சார்?